வாயில் போட்டதுமே கரையிற மாதிரி ஒரு பொட்டுக்கடலை லட்டு செய்யலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாசனைக்கு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க நாலு போல். ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு டீஸ்பூன் போல் மில்க் பவுடர் சேர்த்துட்டு இப்போ ஒரு இது நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இனிப்புக்கு ஒரு கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரைக்கு பதிலாக வெள்ளை சக்கரை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நாட்டு சக்கரை சேர்த்து செய்யும்போது ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் நெய்யை உருக்கிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் படுற மாதிரி கலந்துட்டு இப்போ நம்ம குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ உருட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருசாக வேணும்னா பெருசாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பொட்டுக்கடலை லட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பொட்டுக்கடலை லட்டு ரெடி ஆயிடுச்சு. வாயில் போட்டதுமே அப்படியே கரையிற மாதிரி இருக்கும். அப்படியே வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.